யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி ராகு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசையில் தான் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது வருஷம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை வந்துடுது. குரு தசை ஒரு பதினாறு வருஷம். ஸோ ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இவங்களுக்கு இந்த தசைகளை தான் போய்கிட்டு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட படிப்பு காலம், அவங்க வந்து படித்து முடித்து செட்டில் ஆகிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தஞ்சி வயசுலேயே மேக்ஸிமம் என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையுமே கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றத இந்த குருவே வந்து சொல்லி கொடுத்து முடிச்சிருவார். அடுத்த தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியுடைய தசை வரும். சனி ஒரு பத்தொம்போது வருஷம், நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இவங்களுக்கு சனி தசை போகுது. சனி என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு மோசமான சூழ்நிலைகள் இருந்தாலும், பலவிதமான போராட்டங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் தவிர்த்து அவங்களுக்குன்னு ஒரு நல்ல தொழிலை ஏற்படுத்தி கொடுத்து அதில் நல்ல வருவாய்களையும் ஏற்படுத்தி கொடுத்து செட்டில் பண்ணி உட்கார வைக்கும். திருமணமாக இருக்கட்டும், குழந்தைகள், அந்த மாதிரி எல்லா விஷயம், வீடு வாசல் வாங்குறது எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணி செட்டில் பண்ணி உட்கார வைக்கக்கூடிய ஒரு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி திசை தான். ஸோ சனி திசையில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே எல்லா விஷயத்தையுமே செஞ்சு கொடுத்துரும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதக கட்ட அமைப்பில் குருவுடைய அமர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்தும், சனியுடைய அமர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்தும் தான் வாழ்க்கை எந்த மாதிரி போகுது அப்படின்றத நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். இப்போ இவங்களுடைய பொது குணம் அப்படின்றத பார்த்துடலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்திங்கனாலே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதிகார தோரணியாக பேசக்கூடிய நபர்கள். ராகு அதிபதி அப்படின்ற காரணத்தினாலேயே கோபம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் ரொம்ப லக்ஸுரியாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு இல்லையா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதுவும் ராகுவோட நட்சத்திரம், ரொம்ப நட்பு வீடு வேறு. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாகவே திங்க் பண்ண தோணாது. எதை செஞ்சாலும் பெரிய அளவில் தான் பிளான் பண்ணவே தோணும். இவங்களுக்கு வந்து லக்ஸுரியாக வாழணும், பெருமையாக எல்லாரும் இவங்கள பேசணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும். இவங்களுக்கு அறிவு பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமான அறிவெல்லாம் இருக்கும். சின்ன விஷயத்தை, அதாவது பிஸ்னஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன விஷயத்தை எப்படி பெருசாக ஆக்க முடியும் அப்படின்றதுக்கு உண்டான டேலண்டெல்லாம் இவங்களுக்கு நிறைய அதிகமாக இருக்கும். இவங்களுடைய அந்த அறிவை வந்து பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தினா ரொம்ப நல்ல மு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இவங்க எப்படின்னா அந்த தொழில் ரீதியான விஷயங்களில் தான் ஆர்வமே காட்டுவாங்க. வேலைக்கு போகிறது மேக்ஸிமம் இவங்களுக்கு பிடிக்காது. வியாபாரம் அப்படின்றதான் இவங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம். அதாவது சின்னதோ பெருசோ, சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். ஒருவேளை இவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா வேலைக்குன்னு போய்கிட்டு இருந்தால் கூட குட்டியாக ஒரு பிஸ்னஸ் சைடில் பண்ணுவாங்க. இரட்டிப்பு மனசு அப்படின்றது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இரட்டிப்பு மனசு இவங்களுக்கு இருக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு சைடுமே வந்து யோசித்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சட்டுன்னு முடிவும் எடுக்க மாட்டாங்க. இதை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு நாள் நைட்டெல்லாம் யோசிப்பாங்க. அடுத்த நாள் காலையில் நைட் எடுத்த முடிவை மாற்றி வேற ஒரு முடிவை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இரட்டிப்பு மனசோடு வாழக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்ல மனுஷங்க.
அதாவது இவங்க பேசுகிறத ஆப்போசிட்டில் இருக்கவங்க கேட்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கக்கூடிய நபர்கள். ரொம்ப வந்து அவங்களோட கடமையில் கொஞ்சம் கூட தவறாமல் நடந்துப்பாங்க. நேர்மையும் உண்டு. கண்ணியமாக நடந்துக்கக்கூடிய நபர்கள். பஞ்சுவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களுடைய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. எங்கே சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு வந்தால் கூட அந்த இடத்துல பேசும்போது கூட தன்னை பற்றி அங்கே பெருமையாக ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த இடத்துல வந்து நம்ம அந்த பதிவு பண்ணாமல் போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்றதை அந்த இடத்துல பதிவு பண்ணுவாங்க. அதற்கான என்ன தேவைகள் இருக்குது, இந்த இடத்துல இதை சொன்னால் நமக்கு இதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கம்பல்சரி அந்த இடத்துல அதை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே தன்னை பற்றி பெருமையாக பேசணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேறது அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க. சீக்கிரம் அழகாக முன்னுக்கு வந்துடணும்னு நினைப்பாங்க, முன்னுக்கும் வந்துடுவாங்க. அதாவது அந்த ஆர்வம், வேகம் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தில் பண்ணாலும் நுட்பமான அறிவு இருக்கக்கூடிய நபர்கள். அதாவது சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு அப்படின்றதுனாலேயே அவங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு உண்டான அந்த கலைகள், அதாவது எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை கலை நயத்தோடு பண்ணுவாங்க. வரைகிறதா இருக்கட்டும், வீடு கட்டுறது, இந்த மாதிரி புதுசாக உருவாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு ஆர்வம்ன்றது அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, உதவிகள் நிறைய செய்வாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்கிறது இவங்க கர்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய உதவிகள் செய்யக்கூடிய நபர்கள். வெளியே தெரியவே தெரியாது, இவங்களா செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கர்வமாக பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உதவிகள் எல்லாருக்குமே செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிற மாதிரி இருந்தால் சீக்கிரமாக பெரிய முன்னேற்றம் அப்படின்றத கொடுத்துரும். மேக்ஸிமம் வந்து பாருங்கள், இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒன்று நகை கடை வச்சுருப்பாங்க, இல்லை நிலம் சம்மந்தப்பட்ட வேலை செய்வாங்க. அப்படி இல்லைன்னா சுக்கிரனோட காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய வேலைகள் தான் இவங்க செய்யவே முடியும். துணி கடை வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் இவங்களை இவங்க செலுத்திப்பாங்க. அதில் நல்ல முன்னேற்றமும் அடையக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு தசை முடிகிற பட்சத்தில், அதாவது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இவங்க வந்து ஒரு படிப்பு எல்லாத்தையும் முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதுக்கப்புறம் சனி தசை ஆரம்பிக்குது. சனி தசையில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக இவங்க வயசில் என்னென்ன இவங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாகவே கிடைக்கும். ஒருவேளை இவங்களுக்கு சுக்கிரன் நீசமாகி இருக்கிற பட்சத்தில் திருமணம் லேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே சுக்கிரனுடைய அமர்வு பொறுத்து தான் திருமணம் சீக்கிரம் ஆகிறது, லேட் ஆகிறது, தொழிலில் முன்னேற்றம் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் விஷயமா சுக்கிரனை பார்க்கணும். சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் நமக்கு வந்து இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். நான் வந்து இந்த கிரக அமைப்புகள் இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது பொதுவான கருத்து. நம்ம கட்டத்துக்கு இவங்க சொல்கிறது செட் ஆகலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே விஷயந்தான், புதனும் சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில இருக்கா அப்படின்றத பார்க்கணும். சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததுன்னா தொழில் பிரச்சனைகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்க மாதிரியா ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணலான்ட்டு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சனி செவ்வாய் சேர்க்கைக்கு சில பரிகாரங்கள் செய்யுங்க, முருகரை கும்பிட்டுக்கிட்டே இருங்க, முருகர் கோவிலுக்கு போகிறதெல்லாம் பழக்கப்படுத்திக்கோங்கன்னு சொல்லுவேன். சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும்பொழுது அதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் தொழில் விருத்தின்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
பண வரவுகள் தடையாகவே இருக்குது. அதாவது திடீர்னு முடக்கங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே லாக் ஆயிரும். கடந்த சில வருஷமாக எனக்கு பெருசாகவே என்னோடய தொழில் முன்னேற்றமே அடையலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முன்னேற்றம் இப்போ ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கும். ஏன்னா சனி வக்கரம் அடைஞ்சது எல்லாமே ஒரு பக்கம் போகிறதுனால இப்போ முன்னேற்றங்கள் வரும். அதே மாதிரி தாராளமாக செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பணம் இந்த பக்கம் வரும், பக்கத்தில் அடுத்த செகண்டே செலவுகளும் சேர்ந்து வந்துட்டுருக்கும். பெரிய ஒரு லிஸ்ட்டே வந்து நிற்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பணம் வரத்துக்கும் செலவு பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும் அப்படின்வாங்க. ஆனால் அது ரொம்ப வந்து இன்பமாகவே செய்யக்கூடிய நபர்கள் தான். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே மாட்டாங்க. வீடு வாங்குறது, சொத்து சேர்க்கறது, இது எல்லாத்தையுமே கரெக்டாக செய்யக்கூடிய நபர்கள், அவங்களுடைய காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்ற மாதிரியான நபர்கள் இவங்க. இவங்களுடைய தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தோஷம் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது சுவாதி நட்சத்திரம் வந்து சனி தோஷம் பெறும். இந்த காரணத்தினாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா சனிக்கு பிரியமான விஷயங்களை வந்து நம்ம எடுத்து செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது சனிக்கு பிரியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ சுக்கிரன் காரகத்துவம் நிறைந்த தொழில் நம்ம செய்ய பட்சத்தில் நமக்கு பெரிய தோல்விகள்லாம் வராது. அங்கீகார குறைபாடுகள்லாம் சின்ன சின்னதாக வந்து போகும். ஆனால் கூட வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், பெரிய தடைகள் வராமல் இருக்கும். தொழில் முன்னேற்றம் அப்படின்றது கரெக்டாக செஞ்சுக்கிட்டே போயிட்டுருக்கலாம். ஸோ சனி அப்படின் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இந்த சித்தர்கள் வழிபாடை தொடர்ந்து பண்ணணும். ஆன்மீகமாக இருக்கக்கூடிய சித்தர்கள், அதுக்கப்புறம் வந்து மகான்கள், இந்த மாதிரியான ஆன்மீக ஈடுபாடு நம்ம செலுத்திக்கணும். இதை தொடர்ந்து பண்ணினாலே போதும், பலவிதமான நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதாவது பாழடைஞ்ச கோயில்லாம் இருக்கு இல்லையா, அந்த கோவில்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சு அதை புதுப்பிக்கிறதுக்காக நம்ம உதவிகள் செய்யலாம். கோவில் கட்டுறதுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது, இந்த மாதிரியாக உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைன்னா தீபத்துக்கு விளக்குக்கு, அதாவது விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தா கூட போதுமானது. இந்த மாதிரியாக பாழடைஞ்ச பொருட்களுக்கு வந்து நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா, கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உதவி செஞ்சால் பல விஷயங்கள் நமக்கு நன்மையாக கிடைக்கிறதுக்கு உண்டானதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். கருப்பு கலர் யூஸ் பண்ணணும். அதாவது அந்த கருப்பு கலர் யூஸ் பண்ணணும்னா எல்லா சமயத்துலையும் பிளாக் ஷர்ட்லாம் போட்டுட்ருக்க முடியாது, பிளாக் சாரியும் கட்டிகிட்டு இருக்க முடியாது. ஸோ கையில் வந்து ஒரு கருப்பு கயிறு வந்து நீங்கள் போட்டு கட்டிக்கிட்டிங்கன்னா அது பல நன்மைகள் கொடுக்கும். அது வந்து ஈஸியாக நீங்கள் டிஸ்டிக்கை கட்டியிருக்க மாதிரி கூட சொல்லிக்கலாம். இது முடிஞ்சால் இது பண்ணுங்கள். அரகஜான ஒரு பொருள் இருக்குது, பூஜை சம்மந்தப்பட்ட பொருள். அந்த பொருளை நெத்திக்கு நீங்கள் சின்னதாக மை போல் இருக்கும், அதை வச்சுக்கோங்க. அது நெத்திக்கு வச்சுக்க முடியலன்னா கூட பின் தலையில் வச்சுப்போம், அந்த கழுத்துக்கிட்ட அப்படியாவது வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பழக்கப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி தோஷம்ன்றது நல்ல முறையில் நிவர்த்தி அடையும். சனிக்குண்டான ரத்தின கற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ சஃபயர், அதாவது நீலக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கற்களை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் சனிக்கு பிரீத்தி செய்கிற மாதிரி இருக்கும், சனி தோஷம் அப்படின்றது நிவர்த்தி அடைகிற மாதிரி இருக்கும். வழிபாடுகள், அதாவது தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். டெய்லியே குலசாமியை நினச்சிக்கிட்டு ஒரு திண்ணூறு வச்சுக்கிட்டு போனீங்கன்னா பல நன்மைகளை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அது வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருங்க, பல நன்மைகள் வந்துடும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.